அமையவிருக்கும் ராமர் கோயிலும் அது கடந்து வந்த பாதையும் ஒரு மீள்பார்வை. 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் நாள் அயோத்தி நகரில் மிக பிரம்மாண்டமாக ராமர் கோயில் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெறவிருக்கிறது. இதற்காக பாரத பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்கள் அயோத்தியில் பூமி பூஜையில் கலந்து கொள்வதற்காகவும் அடிக்கல் நாட்டுவதற்காகவும் வருகை தர உள்ளார். ஒரு நீண்ட வரலாற்று நிகழ்வுகளை கொண்ட இந்த அயோத்தி ராமர் கோயில் கடந்து வந்த பாதையின் சிறு தொகுப்பாகவே இங்கே பதிவிடுகிறோம். கிமு 100 ஸ்ரீராமன் பிறந்த அயோத்தியில் மிகப்பெரிய ராமர் கோயில் விக்ரமாதித்ய மன்னரால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. கிபி 1528 முகலாய பேரரசர் பாபரின் படைத்தளபதி மீர் பாகி அயோத்தியில் பாபர் பெயரில் மசூதியை கட்டினார். முன்னதாக அங்கிருந்த ராமர் கோயிலை இடித்ததாக கூறப்படுகிறது. 1853 நிர்மோகி அஹாரா மடத்தின் துறவிகள் பாபர் மசூதியை கைப்பற்ற முயற்சி செய்தனர். இதனால் ஏற்பட்ட கலவரத்தில் பிரிட்டிஷ் அரசு மசூதி வளாகத்தை இரண்டாக பிரித்தது. மசூதியின் உள்ளே முஸ்லிம்கள் தொழுகை நடத்தவும் வெளிப்புறத்தில் ராம்சாத்புராவில் ஹிந்துக்கள் வழிபாடு நடத்தவும் அனுமதிக்கப்பட்டது. 1857 முதல் இந்திய சுதந்திர போரின் போது அயோத்தி ராமர் கோயிலை ஹிந்துக்களிடம் அளிக்க முஸ்லிம்கள் முன்வந்தனர். பிரிட்டிஷ் அரசு இதற்கு அனுமதிக்கவில்லை. 1883 மீண்டும் கோயிலை மீட்கும் முயற்சியில் பிரிட்டிஷ் அரசால் தடுக்கப்பட்டது. சுற்றிலும் வேலி அமைத்த மாவட்ட நிர்வாகம் வளாகத்தை பூட்டியது. 1885 ஜனவரி 27 அந்த இடத்திலேயே ராமர் கோயில் கட்ட அனுமதி கோரி மகன் ரகுவீர்தாஸ் பைசாபாத் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். இதை நீதிபதிகள் நிராகரித்தனர். 1936 மீர் பாகி ஷியா முஸ்லிம் என்பதால் பாபர் மசூதி ஷியா முஸ்லிம்களுக்கே சொந்தம் என்று ஷியா சட்ட வாரியம் வழக்கு தொடுத்தது. 1946 பாபர் மசூதி கட்டப்பட்டது சன்னி முஸ்லிமான பாபருக்காக என்பதால் சன்னி முஸ்லிம்களுக்கே மசூதி சொந்தம் என பைசாபாத் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. 1949 டிசம்பர் 22, 23 பாபர் மசூதி வளாகத்தினுள் திடீரென ராமர் விக்கிரகங்கள் வைக்கப்பட்டன. சிலைகளை அகற்றினால் கலவரம் வெடிக்கும் என்று கூறி மத்திய அரசின் உத்தரவை ஏற்க பைசாபாத் துணை ஆணையர் கே கே நாயர் மறுத்துவிட்டார். வளாகம் பூட்டப்பட்டது. 1950 ஜனவரி 16 அயோத்தி பிரமுகர்கள் கோபால் சிங் விஷாரத், மகன் ராமச்சந்திரதாஸ் ஆகியோர் ராமரை வழிபட உரிமை கோரி பைசாபாத் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். 1959 சர்ச்சைக்குரிய அந்த இடம் முழுவதும் தங்களுக்கே சொந்தம் என்று நில உரிமை கோரி நிர்மோகி அஹாரா வழக்கு தொடுத்தனர். 1961 பாபர் மசூதிக்குள் உள்ள ராமர் சீதை சிலைகளை அகற்றக் கோரி சன்னி வக்பு வாரியம் வழக்கு தொடுத்தது. 1984 ராமர் கோயிலை மீட்க விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பின் தலைவர் அசோக் சிங்கால் Ram Janmabhoomi மீட்பு இயக்கத்தை 1984 அக்டோபர் 7 பீகாரின் சீதாமர்ஹியில் இருந்து அயோத்தி நோக்கி Ram Janmabhoomi மீட்பு யாத்திரையை VHP தொடங்கியது. பிரதமர் இந்திரா காந்தி படுகொலையால் போராட்டம் இடையிலேயே நிறுத்தப்பட்டது. 1985 அக்டோபர் 31 உடுப்பியில் கூடிய துறவியர் மாநாடு அயோத்தியில் ராமரை தரிசிக்க மசூதி வளாகத்தை திறக்க வேண்டும் என்று கோரியது. கோரக்பூர் மடத்தின் தலைவர் மகந்த் அவைத்நாத், UP முதல்வர் ஆதித்யநாத்தின் குரு தலைமையில் போராட்டக்குழு அமைக்கப்பட்டது. 1986 பாபர் மசூதியை காக்க பாபர் மசூதி நடவடிக்கை குழு அமைக்கப்பட்டது. 1986 ஜனவரி 25 ராமர் கோயிலில் வழிபட கதவுகளை திறந்து விடுமாறு பைசாபாத் நீதிமன்றத்தில் வழக்குரைஞர் உமேஷ் சந்திர பாண்டே வழக்கு தொடுத்தார். 1986 பிப்ரவரி 1 அயோத்தியில் ராமரை வழிபட சர்ச்சைக்குரிய இடத்தில் அனுமதி அளிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. 1989 அயோத்தியில் ராமர் கோயில் அமைப்போம் என்று பாஜக தனது மக்களவைத் தேர்தல் அறிக்கையில் அறிவித்தது. 1989 பரிஷத் சார்பில் ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்ட ராமர் பெயர் பொறிக்கப்பட்ட செங்கற்களை அனுப்பும் வகையில் நாடு முழுவதும் ராம்சிலா யாத்திரைகள் நடத்தப்பட்டன. 1989 நவம்பர் 9 அயோத்தியில் சர்ச்சைக்குரிய வளாகத்துக்கு வெளியே ராம்சிலா நியாஸ் எனப்படும் பூமி பூஜை நடைபெற்றது. 1990 செப்டம்பரில் பரிஷத் சார்பில் நாடு முழுவதும் ராமஜோதி யாத்திரைகள் நடத்தப்பட்டன. கரசேவகர்கள் அயோத்தி நோக்கி செல்கிறார்கள். 1990 செப்டம்பர் 25 ராமர் கோயிலுக்கு ஆதரவு தெரிவித்து குஜராத்தின் சோமநாதபுரத்திலிருந்து அயோத்தி நோக்கி ராம ரத யாத்திரையை பாஜக தலைவர் அத்வானி துவக்கினார். 1990 அக்டோபர் 23 பீகாரின் சமஸ்திபூரில் அத்வானி கைது செய்யப்பட்டார். 1990 அக்டோபர் 30 அயோத்தியில் கூடிய கரசேவர்கள் மீது முலாயம் சிங் அரசு துப்பாக்கி சூடு நடத்தியது. பல கரசேவர்கள் பலியானார்கள். 1992 நவம்பரில் பரிஷத் சார்பில் ராமர் பாதுகை யாத்திரைகள் நாடு முழுவதும் நடந்தன. கரசேவகர்கள் மீண்டும் அயோத்தி நோக்கி செல்கிறார்கள். 1992 டிசம்பர் 6 அயோத்தியில் இருந்த பாபர் மசூதி கரசேவர்களால் இடிக்கப்பட்டது. அதே இடத்தில் ராமருக்கு தற்காலிக கோயில் அமைக்கப்பட்டது. நாட்டின் பல இடங்களில் மதக்கலவரம் நடந்தது. சுமார் 1500 பேர் பலியானார்கள். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஹிமாச்சல் ஆகிய 4 மாநிலங்களில் பாஜக ஆட்சிகள் கலைக்கப்பட்டது. 1992 டிசம்பர் 10 தேதி RSS, Vishwa Hindu Parishad, Bajrang Dalam ஆகிய இந்து அமைப்புகள் மத்திய அரசால் தடை செய்யப்பட்டன. 1992 டிசம்பர் 16 பாபர் மசூதி இடிப்பு குறித்து விசாரிக்க நீதிபதி MS Liberhan ஆணையம் அமைக்கப்பட்டது.
1993 ஜனவரியில் சர்ச்சைக்குரியதாக இருந்த பாபர் மசூதி வளாகத்தின் 2.77 ஏக்கர் நிலமும் அதன் அருகில் உத்தரப்பிரதேச மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருந்த 67.7 ஏக்கர் நிலமும் மத்திய அரசால் கையகப்படுத்தப்பட்டன. 1993 ஜனவரி 25 ராமர் கோயில் கட்டுமான பணிக்காக Ram Janmabhoomi நியாஸ் அமைப்பு மகன் ராமச்சந்திரதாஸ் பரமஹம்சர் தலைமையில் உருவாக்கப்பட்டது. அயோத்தியில் கரசேவகபுரம் என்ற இடத்தில் கோயில் தூண்களின் சிற்ப வேலைப்பாடுகள் துவக்கப்பட்டன. 1993 ஜூன் 4 தேதி ஹிந்து அமைப்புகள் மீதான தடை நீதிபதி பாகரி தீர்ப்பாயத்தால் நீக்கப்பட்டது. 1993 அக்டோபர் 5 மத்திய புலனாய்வு அமைப்பால் பாபர் மசூதி இடிப்பு வழக்கு விசாரணை துவக்கப்பட்டது. இதில் பாஜக தலைவர்கள் அத்வானி, ஜோஷி, கல்யாண் சிங், உமா பாரதி, பரிஷத் தலைவர்கள் அசோக் சிங்கால், வினய் கத்தியார் உள்ளிட்டோர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. 1998 மார்ச் 19 அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையிலான பாஜக கூட்டணி அரசு அமைந்தது. ராமர் கோயிலுக்கான முயற்சிகள் மீண்டும் துவக்கப்பட்டன. 2002, 2003 காஞ்சி சங்கராச்சாரியார் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் சமரச பேச்சு நடத்தினார். 2002 பிப்ரவரியில் அயோத்தியில் ராமசேவர்களின் பூர்ணாஹூதி மகா யஜ்யம் நடந்தது. இதில் கலந்து கொண்டு குஜராத் திரும்பிய ராமசேவர்கள் சென்ற ரயில் கோத்ரா ரயில் நிலையத்தில் எரிக்கப்பட்டதில் 59 பேர் பலியானார்கள். இதையடுத்து குஜராத்தில் பெரும் மதக்கலவரம் ஏற்பட்டது. 2002 ஏப்ரல் மாதம் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் லக்னோ சிறப்பு அமர்வில் அயோத்தியிடம் யாருக்கு சொந்தம் என்ற வழக்கு விசாரணை துவக்கப்பட்டது. 2003 ஜனவரியில் அயோத்தியில் பாபர் மசூதி இருந்த இடத்தில் முன்னர் கோயில் இருந்ததா என்பது குறித்து இந்திய தொல்லியல் ஆராய்ச்சி நிறுவனம் ஆய்வை துவக்கியது. 2003 ஆகஸ்டில் தொல்லியல் ஆய்வு நிறுவனம் அளித்த அறிக்கை அங்கு அடித்தளத்தில் மிகப்பெரிய கோயில் இருப்பதை உறுதிப்படுத்தியது. 2009 ஜூன் 30 17 ஆண்டுகள் கழித்து லிபரான் ஆணையம் பிரதமர் மன்மோகன் சிங்கிடம் அறிக்கை சமர்ப்பித்தது. இதில் LK Advani, Murali Manohar Joshi, Kalyan Singh, Uma Bharti, Ashok Singhal உள்ளிட்டோர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. 2010 செப்டம்பர் 30 அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் நீதிபதிகள் SV Khan, Sudhir Agarwal, TV Sharma ஆகியோர் அடங்கிய அமர்வு அயோத்தி நில உரிமை வழக்கில் தீர்ப்பு வழங்கியது. பாலராமர், ராம்லல்லா, நிர்மோகி அஹாரா, சன்னி வக்பு வாரியம் ஆகிய 3 தரப்புக்கும் 2.77 ஏக்கர் நிலத்தை சமமாக பங்கிட்டு அளிக்க வேண்டும். தற்காலிக ராமர் கோயில் அமைந்துள்ள முந்தைய மசூதியின் மைய இடம் ராம்லல்லாவுக்கு சொந்தமானது என்று தீர்ப்புகள் வழங்கப்பட்டது. 2011 மே 9 உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக 3 தரப்பினரும் மனு செய்ததால் தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்தது. 2017 ஆகஸ்டில் ராமர் கோயில் நில உரிமை வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி தீபக் மிஸ்ரா தலைமையிலான மூவர் அமர்வு விசாரணையை துவக்கியது. 2019 ஜனவரி உச்சநீதிமன்றத்தில் அயோத்தி வழக்கு தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வால் விசாரணை துவக்கப்பட்டது. 2019 மார்ச் 8 முன்னாள் நீதிபதி FMI Kalifulla, வாழும் கலை அமைப்பினர் நிறுவனர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் ஜி, மூத்த வழக்குரைஞர் ஸ்ரீராம் பஞ்சு ஆகியோர் அடங்கிய சமரச குழுவை அமைத்தது உச்சநீதிமன்றம். 2019 ஆகஸ்ட் 2 சமரச முயற்சிகள் வெற்றி பெறவில்லை என மூவர் குழு அறிக்கை தாக்கல் செய்தது. 2019 அக்டோபர் 15 தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய், நீதிபதிகள் SA Bobde, DY Chandrachud, Ashok Bhushan, S Abdul Nazeer ஆகிய அடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வால் 40 நாட்கள் தொடர்ந்து விசாரிக்கப்பட்ட வழக்கு நிறைவடைந்தது. 2019 நவம்பர் 9 உச்சநீதிமன்றம் அயோத்தி நில உரிமை வழக்கில் இறுதி தீர்ப்பளித்தது. சர்ச்சைக்குரியதாக இருந்த குறிப்பிட்ட 2.77 ஏக்கர் நிலமும் ராம்லல்லாவுக்கே சொந்தம். அந்த இடத்தில் ராமர் கோயில் அமைக்க அறக்கட்டளையை மத்திய அரசு அமைக்க வேண்டும். இஸ்லாமியர்கள் மசூதி கட்ட தனியே 5 ஏக்கர் நிலம் மாநில அரசால் அளிக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. 2020 பிப்ரவரி 5 அயோத்தியில் ராமர் கோயில் அமைக்க மகன் நிருத் கோபால்தாஸ் தலைமையில் 15 உறுப்பினர்களை கொண்ட ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை அமைப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி மக்களவையில் அறிவித்தார். உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் 2.77 ஏக்கர் நிலத்தையும் ஏற்கனவே கையகப்படுத்தியுள்ள 67.7 ஏக்கர் நிலத்தையும் கோயில் கட்ட அளிப்பதாகவும் அவர் அறிவித்தார். 2020 ஜூலை 28 பாபர் மசூதி இடிப்பு வழக்கை விசாரிக்கும் டில்லி CBI சிறப்பு நீதிமன்றத்தில் வாக்குமூலங்கள் பதிவு நிறைவு பெற்றன. 2020 ஆகஸ்ட் 5 அயோத்தியில் பிரம்மாண்டமான ராமர் கோயில் அமைப்பிற்கான பூமி பூஜைக்கு ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. இதுவே இந்த அயோத்தி ராமர் கோயில் நெடிய போராட்டத்தின் நிகழ்வுகள்.